ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் TamilTechToday YouTube channel. இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு வாங்குறதுக்கு வந்து பேங்க் லோன் கிடைக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வீட்டு மனை வாங்குறதுக்கு பேங்க் லோன் கிடைக்குமா கிடைக்காதா? இந்த வீடியோவில் வந்து அந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து வீடு வாங்குறதுக்கு எப்படி பேங்க் லோன் கிடைக்குமோ அதே மாதிரி வீட்டு மனைகள் வாங்குறதுக்கும் வந்து பேங்க் லோன் வந்து கிடைக்குங்க. நீங்கள் தாராளமாக வந்து அது சம்மந்தமாக வந்து பேங்க்குகளை வந்து நீங்கள் வந்து அணுகலாம். வீடு வாங்குறதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அதே ப்ரொசீஜர் தான். அந்த வீட்டோட டாக்குமெண்ட், அதுக்கப்புறம் வீட்டு மனை ரசீது, பட்டா, சிட்டா, ஈசி, இன்னும் பல விஷயங்கள், பேங்க்கு சம்மந்தமான விஷயங்கள், அதாவது உங்களுடைய அடையாள சான்று, வருமான சான்று, உங்களுடைய சேல்ரி ஸ்டேட்மெண்ட்டு, ஸோ இந்த விஷயங்களெல்லாம் தேவைப்படும். வீடு வாங்கணும், ஹோம் லோன் வாங்கணும் அப்படின்னா இதே ப்ரொசீஜர் தான் வந்து வீட்டு மனைகள் வாங்கணும் அப்படின்னாலும், வீட்டு மனைகள் வாங்குறப்ப என்ன, யார் உங்களுக்கு சேல் பண்ணுறாங்க, ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் வாங்க போகிற இடத்துக்கு வந்து எந்த வில்லங்கமும் இருக்கக்கூடாது. அதனால் வந்து அதை கிளியராக வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி பேங்க் சைடும் வந்து அந்த நிலம் சம்மந்தமாக வந்து 2 to 3 times வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஸோ அந்த வெரிஃபிகேஷன்லாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு தாராளமாக வந்து வீட்டு மனை வாங்க வந்து லோன் கிடைக்கும். நீங்கள் வாங்க போகிற வீட்டு மனையானது வந்து CMDA, CDMA approved இல்லைனா DTCP அங்கீகாரம் உள்ள நிலங்களை மட்டும்தான் வந்து வாங்க முடியும். ஸோ அதனால் அதெல்லாம் வந்து பார்த்துக்கணும். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னா வந்து தாராளமாக வந்து நீங்கள் வங்கியை அணுகி வீட்டு மனை வாங்குறதுக்கு வந்து லோன் வாங்கலாம். ட்ரை பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.